பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் இந்தியாவுக்கு இந்த பாட்டு தான் போகணும்னு நம்ம பயலுக அடம் பிடிக்கிறாங்க சார். சங்கி மங்கி சங்கி மங்கியா, இவங்க எப்போதுமே அழுக்கு லுங்கியா. ஒட்டு மொத்தமாக இந்தியாவில் இருக்க 140 கோடி பேரையும் கிறுக்கு காதி கிராஃப்ட்னு நினச்சிட்டிங்கல்ல, அவங்க அப்படி நினச்சதுனால தானே இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. ஒவ்வொரு நாடும் ஒலிம்பிக்கில் எப்படியாவது நம்ம நாட்டு பிள்ளைய ஏதாச்சும் ஒரு பதக்கத்தை வாங்கிடணும் அப்படின்னு பார்க்கக்கூடாத வேலையெல்லாம் பார்க்குறாங்க, பண்ணக்கூடாத பிரச்சனையெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம நாடு தான் ரொம்ப வித்தியாசமான நாடாச்சு. அதுலேயும் ஐயா கேட்கவா வேணும், எதையாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணி அதை வாங்க விடாமல் ஆக்குங்கடா, வாங்கிருச்சுன்னா அது நமக்கு பிரச்சனை. இத்தனைக்கு எந்த உதவியும் இல்லாமல் சொந்த திறமையினால உள்ளே போய் போராடி அந்த புள்ள விட்டா தங்கத்தை வாங்கியிருக்கோம். எல்லாரும் அந்த முடிவில் தான் இருந்தாங்க. ஆனால் அது திறமையினால வாங்கினா அது நம்ம பெருமைக்கு பிரச்சனை அப்படின்னு உள்ளே பூந்து எருமை வேலையை பார்த்துட்டாங்க. ஏப்பா அந்த புள்ள வெயிட்டு ஏறினதுக்கும், அதுக்காக அந்த புள்ளைய அவங்க போட்டியிலேருந்து விலக்கி வச்சதுக்கும், அது காரணமாக அந்த புள்ள ஒட்டு மொத்தமாக மல்யுத்தத்துலேருந்தே விலகுனதுக்கும் அதிர்ச்சி ஆகாதீங்க. என்னப்பா ஆயிடுச்சான்னு அந்த புள்ள அறிவிச்சிருச்சு, நான் ஒட்டு மொத்தமாக மல்யுத்தத்துலேருந்தே போகிறேன்ட்டு. அதுக்கு வரேன். இதுக்கும் ஐயா மோடிக்கும் ஏன் சம்மந்தப்படுத்துகிற அப்படின்னு என்னைய கேட்காதீங்க. நான் சம்மந்தப்படுத்தலை, நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். அந்த விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க, அங்கே சம்பந்தம் இருக்கா சம்பந்தம் இல்லையான்ட்டு சொல்லவா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபு. பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது சதி நடந்ததா? கண்டிப்பாக நடந்தது. அந்த சதிக்கும் ஒலிம்பிக் ஃபெடரேஷனுக்கு ஏதாச்சும் சம்பந்தம் இருக்கா? சத்தியமாக சம்பந்தமே கிடையாது. அப்போ அந்த சதியை பண்ணது யார்? இந்தியாவுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு கோல்டு மெடலை குழி தோண்டி புதைச்சது யார்? இவங்க புதைச்சது ஒரு கோல்டு மெடலை மட்டும் கிடையாது, ஒரு கோல்டன் கேர்ளையும் சேர்த்துதான். வினேஷ் போகட், எத்தனை பேர் இதை கேட்டீங்கன்னு தெரியல. அந்த அம்மா மல்யுத்தத்துலேருந்து நான் மொத்தமாக விலகுறேன், ஓய்வு பெற, இனிமேல் நான் அந்த பக்கமே வரமாட்டேன், ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிட்டாங்க 29 வயசில். என்ன சொல்லி தெரியுமா அனுப்பிச்சிருக்காங்க? அம்மா உன் கனவை என்னால் நிறைவேற்ற முடியலை, என்னோட தன்னம்பிக்கையும் சேர்த்து உடச்சிட்டாங்க, என்னால் போராட முடியல, என் கனவை நிறைவேற்ற முடியலன்னு இல்லை, என் தன்னம்பிக்கையை உடச்சிட்டாங்க, இதுக்கு மேலே போராட என் உடம்புல தெம்பு இல்லை, அதனால் நான் இத்தோடு நிப்பாட்டிக்கிறேன், bye bye wrestling 2001 to 2024.
அந்த வினேஷ் போகத்தோட வயசு 29. முதல்ல இந்த தங்கல் பட டைரக்டருக்கு ஒரு பெரிய thanks சொல்லிக்கணும். ஏன்னா அப்படி ஒருத்தர் இல்லைன்னா இவங்க இவ்வளவு க்ளோஸ் டு ஹார்ட்டாக நம்மள்ட்ட இந்தியா, அதான் நம்ம ஒலிம்பிக்ஸ் இது வரைக்கும் நம்ம எதுவும் பெருசாலாம் அடித்ததெல்லாம் கிடையாது, ரொம்ப பெருசாலாம் அடித்தது கிடையாது. ஆனால் இவங்களையே நம்ம இவ்வளவு தூரம் ஒலிம்பிக்ஸு போகிற ஒவ்வொருத்தரும் இவங்கள மாதிரி தான் கஷ்டப்படுறாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்கன்னு நமக்கு கண்ணுக்கு முன்னாடி கொண்டாந்து காமிச்சது அந்த தங்கல். அவங்களோட அப்பா அவ்வளவு எதிர்ப்புகளை மீறி எவ்வளவு தூரம் அவங்கள தயார்படுத்தி ஒரே கனவு ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் இந்தியாவுக்காக வாங்கணுன்றது. நல்லா தெரிஞ்சுங்க, இந்தியாவுக்காக, அவருக்காகவோ அவர் பொண்ணுக்காகவோ ஏதோ இந்தியா கொடுக்குற ஒரு வேலைக்காகவோ அப்படிலாம் வந்து ட்ரெயின் பண்ணலை அவங்கள. இந்தியாவுக்காக ஒரு கோல்டு மெடலை என் பொண்ணுங்க நெஞ்சில் தாங்கி நிற்கணும் அப்படின்னு ஒரே ஒரு குறிக்கோளோடு தான் வளர்த்தார். இது அவங்களோட மூணாவது ஒலிம்பிக்ஸ், கன்சிக்யூட்டிவ் மூணாவது ஒலிம்பிக்ஸ். ரியோ ஒலிம்பிக்ஸாக இருக்கட்டும், டோக்கியோ ஒலிம்பிக்ஸாக இருக்கட்டும், இப்போ பாரிஸ் ஒலிம்பிக்ஸாக இருக்கட்டும், மூணாவது ஒலிம்பிக் இது. இது வரைக்கும் எந்த ஒரு இந்திய பெண்ணும் பண்ணாத ஒரு சாதனையை முதல் இந்திய பெண், அதாவது அந்த இறுதி போட்டிக்கு போகிறாங்க இல்லைங்களா, அதோட முதல் இந்திய பெண் இவங்க தான். அந்த பெருமை மட்டும் கிடையாது, உலகத்தில் இதுவரை எவனாலே வீழ்த்த முடியாத 88 முறை ஸ்ட்ரைட் மேட்ச் ஜப்பான் வீராங்கனை இருக்காங்கல்ல, ஸ்ட்ரைட் மேட்ச் வேர்ல்டு சாம்பியன், நடப்பு சாம்பியன். அவங்க முதல் ரவுண்ட்லேயே அவங்கள ஃபர்ஸ்ட் அவங்க தான் வந்து போட்டி அவங்களுக்கு எப்படி இந்த ரவுண்ட்லேயே அவங்க வெளியில போயிடுவாங்கன்னு நினைச்சது யாரும் எதிர்பார்க்காத ஒரு விதமா அந்த பொண்ணு கடைசி ஒரு 30 செகண்ட்ல மொத்த முடிவை மாத்தி 3:2ன்னு போட்டு, அது அவங்களே எதிர்பார்க்கல, ஜப்பான்லேயே எதிர்பார்க்கல, வெளில போக சொல்லிட்டாங்க. உலகத்தில் வீழ்த்த முடியாத ஒரு வீராங்கனையை நம்ம நாட்டு பொண்ணு வீழ்த்திருக்கு, அதுவும் முதல் முறை. இப்போ ஏற்பட்ட ஒரு பொண்ணு உள்ளே போய் கஷ்டப்பட்டு ஒரே நாளில் 3 சுத்த ஆடி ஃபைனல்ஸுக்கு போகிறப்போ, ரெண்டே நாள் தான் போட்டி நடக்கும், ஃபைனல்ஸுக்கு போகிறப்போ 100 கிராம்ஸ் வெயிட்டு அந்த பொண்ணுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. நீங்கள் கேட்கலாம், ஏன்டா உனக்கும் ஒலிம்பிக்குக்கு என்னடா சம்பந்தம்? கரெக்ட், எனக்கு ஒலிம்பிக்கை பற்றி ஒன்றும் தெரியாது, ஏன் மல்யுத்தத்தை பற்றி ஒரு மண்ணும் தெரியாது. நான் சொல்ல வேண்டாம், நமக்காக ஒலிம்பிக்கு போய் அங்கே விளையாண்டு ஒரு கோல்டு மெடல் ஆல்ரெடி எடுத்துட்டு வந்தவர் சொன்னால் அதை கேட்பீங்களா? விஜேந்தர் சிங் குத்துச்சண்டையில் கோல்டு மெடல் ஒலிம்பியன், ஒரு ஒலிம்பியன் இந்தியாவுக்காக போராடின ஒரு மனுஷன், அவர் சொல்றார் இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இது பெரிய விஷயம் கிடையவே கிடையாது. அசால்ட்டா ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு 100 கிராம்ன்றது பெரிய விஷயம் கிடையாது. ரெண்டாவது, இதுல கண்டிப்பா ஒரு சதி நடந்திருக்கு.
பிளான் பண்ணி பக்காவா அந்த புள்ளைய பழி வாங்கியிருக்காங்க அப்படின்னு அவரு சொல்றாரு. இந்தியாவில் இருக்க அத்தனை பேரும் இதை கொஞ்சம் கூட ஏத்துக்கல. சில பேர் கொண்டாடுறாங்க, நம்ம அவங்கள விட்டுருவோம். அத்தனை பேரும் கொஞ்சம் கூட இந்த விஷயத்தை ஏத்துக்கல. இப்ப எந்த இடத்துல ஐயா மோடிக்கும் இதுக்கும், அதாவது நேச்சுரலா அவங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்திருந்தது அப்படின்னா நம்ம ஓகே அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம், அதை யாரு மேலேயும் நம்ம குறை சொல்ல வேண்டியதில்லை. ஆனா இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு அவங்க கிடையவே கிடையாது. அதைத்தான் ஏன்னு சொல்றேன். அது சொல்றதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லைங்களா, இதுக்கு முன்னாடி ஃபைனல்ஸுக்கு போகிற முதல் இந்திய பெண், வேர்ல்டு சாம்பியனை அடித்து துவம்சம் பண்ண முதல் இந்திய பெண், இதுக்கெல்லாம் வாழ்த்துக்கு சொல்றதுக்கு ஒருத்தனும் வரல. நியூஸில் தான் கொண்டாடிட்டு இருந்தாங்க. போகிறாங்க வராங்க, ஒவ்வொருத்தனும் அந்த பிள்ளைக்காக இங்கேருந்து பயங்கரமாக தான் வீட்டிலேருந்து ஒரு புள்ள போகிற மாதிரியே நினச்சாங்க, தன்னோட அக்காவோ தங்கச்சியோ வீட்டில் பொண்ணோ. ஆனால் இந்தியாவில் இருக்க எல்லாரும் என்னுடைய பொண்ணுங்கன்னு சொல்கிறாரு இல்லையா ஐயா மோடி, ஒரு வார்த்தை ஜெயிச்சுட்டு வாமா, நீ போனது சந்தோஷமா இருக்கு, உலக சாம்பியனையே வீழ்த்தின என் ஊரு பொண்ணு, என் நாட்டு பொண்ணு, என் பொண்ணு அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு ட்வீட்டு எந்த இடத்துலையும் போக கிடையாது. மேபி அவங்க நினைச்ச ரிசல்ட்டுக்கு ஆப்போசிட்டு அந்த புள்ள ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்கலாம், மேபி கொடுத்துருந்துருக்கலாம், போடல. ஆனால் அந்த பொண்ணு டிஸ்குவாலிஃபை அப்படின்னோடனே கவலைப்படாதம்மா, உனக்காக நான் இருக்கிறேன், தைரியமா வா, சந்தோஷமா என்ன, இதுக்கு மட்டும் கத்துறியா? அதுக்கு ஏன் எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி, அப்போ கண்ணுக்கு தெரியலையா, இல்லை அது உங்களுக்கு பிடிக்கலையா, இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, ஏன் போடல? ரெண்டாவது, இங்கே இருக்கிறவங்களாம் சாரி வினேஷ் போகத்தோட ப்ரைவசியில் தலையிடாதீங்க சொல்கிறாங்க அங்கேருந்து. ஏய் அது ப்ரைவசி கிடையாதுடா, அதை பார்த்துக்கிறதுக்காக தான் பல லட்ச ரூபா எங்கள் காசை போட்டு உங்களை அமுச்சு வச்சிருக்காங்க. அந்த புள்ள சண்டை போட வேண்டியது எப்படி சண்டை போடலாம், உடல் அளவுலையும் மன அளவுலையும் அந்த புள்ள அவங்கள தயார் பண்ணிக்கிட்டு அதில் மட்டும்தான் ஃபோக்கஸாக இருப்பாங்க. அதை சுற்றி நடக்கிற மற்ற விஷயங்கள்ல இருக்க வேண்டியது யாரு? அதுக்கு தானே கூட பாரிஸுக்கு எதுக்கு டூருக்கா போனிய, சுற்றி பார்க்க போனியலா? அத்தனை பேர் உட்காந்து தலையிடாது, அதை பார்த்து பக்குவமாக செய்ய வேண்டியதான ஒருத்தனோட கடமை. அதுதானே உங்க அத்தனை பேரும் கூட போய் சொல்லிருக்கு. வேற எதுக்கு போனியா இங்க? ஏன்னா மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, அதாவது சந்தேகமே இல்லாம கண்டிப்பா இந்த புள்ள கோல்டு அடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அந்த பிள்ளைக்கு மட்டும் இல்லை, என்டையர் இந்தியாவுக்குமே இருந்துச்சு. அப்படிப்பட்ட நிலைமையில அதை ஒரே நைட்ல 2 கிலோ கூடி இருக்குன்றாங்க சார். ஏன்னா முதல் நாள் அந்த லீக் மேட்ச் எல்லாம் போகுது, அடுத்த நாள் ஃபைனல் மேட்ச். முதல் நாள் நடந்த 3 மேட்ச்லையுமே அந்த புள்ள உள்ள என்ட்ரி ஆயிருக்கு 50 கிலோ கீழே தான் இருந்திருக்காங்க. யூஸ்வலாக அவங்க அந்த 53 கேஜியில் தான் இருப்பாங்க. அவங்களோட வெயிட்டு 56 கேஜி தான். அவங்க 53ல வேண்டாம் 50ல பண்ணணும் அப்படின்றதுக்காக ஸ்பெஷலாக ட்ரெயின் ஆகி கஷ்டப்பட்டு அதை குறைச்சி 50ல மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
அவ்வளவு நாள் 50ல மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க அவங்களால ஒரு நாள் 50யை மெயின்டைன் பண்ண முடியாதா? அந்த ஒரு நாள் 50யை மெயின்டைன் பண்றதுக்கு சுத்தி இருக்கிறவங்க எதுவும் பண்ண முடியாம கடந்திருக்காங்க. அந்த அளவுக்கு முட்டா பயல மூட்டை கட்டி அனுப்பிச்சு வச்சிருக்கீங்க அத்தனை பேரையும். இதுல இந்தியன் ஒலிம்பிக் கமிட்டி வர எதுக்கு இருக்கு? எல்லாத்தையும் கலைச்சிருங்க. இதை கூட செய்யணும். நாங்க போராடி வாங்குவோம். மேல்முறையீடு என்ன மேல்முறையீடு? அவன் கரெக்டா தானே பண்ணியிருக்கான். அவன் தான் தெளிவா சொல்றானு, அந்த 50 கிலோவுக்கு மேல இருந்தா நாங்க எதையும் அலோவ் பண்ண மாட்டோம். ரூல் வந்து எல்லாருக்கும் ஒண்ணுதான். அந்த ரூலுக்குள்ள இருக்கிறதுக்காகத்தான் உங்களை எல்லாம் ஊருக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அதுக்கு தானே கூட்டிட்டு போயிருக்காங்க. அதை பார்க்கலையே. அந்த புள்ள இங்கேருந்து போறப்பயே சொல்லிட்டு போயிருக்கு. ஏற்கனவே சொன்னுச்சு, என் கூட வர்றவங்க என்னைய என்ன வேணாலும் பண்ணலாம், நான் குடிக்கிற தண்ணியில கூட எதையாச்சும் கலந்து கொடுக்கலாம், எனக்கு அப்படித்தான் இருக்குது. இங்கே தான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லிட்டு தான் போணுச்சு அந்த புள்ள. நான் ஒலிம்பிக்கு போறப்ப எனக்கு என்ன வேணாலும் செய்யறதுக்கு இவங்க தயாரா இருப்பாங்க. அதை தாப்பா சொல்லிட்டு போச்சு. அந்த புள்ள சொன்னது நடந்துருச்சே. இப்ப அதுக்கு தானே போயிருக்காங்க. 100 கிராம் சார், அதே ஓவர் நைட்ல 2 kg வாய்ப்பே கிடையாதுன்றாங்க. அன்லஸ் அன்டில் அங்க ஏதாச்சும் நடந்திருந்தால், அதுங்க போஸ்ட் பண்ணி இருந்தால், அவங்களுக்கு தெரியாம வேற எதுவும் செஞ்சிருந்தால் இந்த கேஜி. ஏன்னா நைட்டு பூரா அந்த புள்ள உட்கார்ந்து பாடாப்படு. ஏன்னா என்டையர் லைஃப் 4 வருஷமா இதுக்காக மட்டுமே ட்ரெயின் ஆயிட்டு இருந்த ஒரு ஆள். நாளைக்கு காலையில நினைச்சது நடக்க போகுது. நைட்டு நம்ம நேரத்தில் நம்ம டயத்துக்கு நைட்டு அங்கே கோல்டு அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வரும். அந்த கோல்டை தூக்கி பிடிச்சிட்டு போடியம்ல நின்று அந்த புள்ள போஸ்ட் கொடுக்கும். எல்லாரும் இங்கே நம்பியிருந்தாங்க. கடைசியில் உள்ளுக்குள்ள போட்டியில என்ட்ரி ஆகாத என்ட்ரியே கொடுக்காதபடி பண்ணிட்டாங்க சார். ஏன்னா போனா அந்த புள்ள ஜெயிச்சிரும்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அது செய்ய வேண்டியது யாரோட கடமை? கூட எதுக்கு போனா? எத்தனை இந்தியன் தான் நீதா அம்பானி கூட போனாங்க, இதுக்கு தான் அனுப்பிச்சுல. மனு பக்கர் கூட நின்று போஸ்ட் கொடுக்க தெரியுது இல்ல? 2 தடவை 2 மெடல் வாங்கிட்டாங்கன்னு சொல்லி பக்கத்துல நின்று எல்லாத்தையும் நல்லா சொல்ல தெரியுது. அவங்க தங்க மங்கை திரும்பி வருவாங்க. எப்படி திரும்பி வருவாங்க? ஒட்டு மொத்தமா எங்களுக்கு முன்னாடி நீ ஒண்ணுமே இல்லைன்னு ஆயிடுச்சு இல்ல. ஜெயிச்சிருவியோ? என்னைய மீறி நான் உன்னை ஜெயிக்க விட்டுருவேனோ? பதக்கத்தை வாங்கிருவியா? கை வச்சிருவியா? அது உன் கழுத்துக்கு வந்துருமா? இங்கேருந்து கத்தி இருக்காங்க சார். மொத்தமா நம்ம எல்லார் மூஞ்சிலையும் கறி அள்ளி பூசி வச்சிருக்காங்க. இப்ப சொல்லுங்க, இதுக்கு யார் காரணம்? இது அந்த புள்ளையோட மிஸ்டேக்கா? அந்த புள்ளையோட தப்பு இங்க எங்கேயாவது இருக்குதா? இவங்களை ஏமாத்திட்டு எங்கேயாவது வெளில போய் சாப்பிட்டுச்சா? இல்ல அந்த பிள்ளைக்கு பதக்கம் அடிக்கணுன்ற அந்த வெறி அதுக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் இருந்ததுனாலதான் இறுதி சுற்று வரைக்கும் அந்த புள்ள போயிருக்கு.
உலகத்தில் எவனாலும் அடிக்க முடியாத ஒரு ஆள் அடிச்சு தூக்கி போட்டு வந்திருக்கு. ஒருவேளை அங்கே தோத்திருந்தா இன்னைக்கு இந்த பேச்சுக்கே வேலை இல்லை. யாராலையும் ஜெயிக்க முடியாத ஒரு ஆளை நான் ஜெயிச்சிருக்கேன்னு சொல்லி காமிச்சிருக்கு. ஐயா வெளிநாட்டுக்காரன் சப்போர்ட் பண்றான், அந்த பிள்ளைக்கு அந்த பதக்கத்தை கொடுக்கணும் அமெரிக்க குத்துச்சண்டை வீரர் சொல்லியிருக்காரு. ஆனா இங்க இருக்கிற உள்ளூர்காரங்க அதை எப்படி நீங்க கொடுக்கலான்னு எச்ச அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாங்க முடியுமான்ட்டு எதை நினைச்சு நம்ம பெருமைப்படுறது? இவங்களை நினைச்சா ஒண்ணுமே இல்லை. கவலைப்படாதமான்னு தேத்துறதுக்காகவா நீங்க இவ்வளவு தூரம் உட்கார்ந்துருக்கீங்க இந்த ஊருக்குள்ள? அங்க போயிட்டு உட்கார்ந்து என்னத்தை பண்ணீங்க? என்ன கேட்குறாங்க அத்தனை பேரும், பதில் சொல்லுங்க. அப்ப கூட போன ஒருத்தனுக்கு கூட ஒழுங்கா பாத்துக்கிற தகுதி இல்லைன்னா அப்புறம் எதுக்கு அவங்களை உள்ளுக்குள்ள வச்சிருக்கீங்க? எதுக்கு அவங்களை அனுப்பிச்சு வச்சிய? பதக்கம் வாங்குறதுக்கா, பதக்கத்தை வாங்க விடாம பாத்துக்கிறதுக்கா? அந்த புள்ளைய பாத்துக்க தானே. Just 100 grams sir, just 100 gram ஒட்டு மொத்தமாக முடிச்சிட்டாங்க. அந்த புள்ள மனசு வந்து சொல்லிட்டு போயிருக்கு, என்னால் இதுக்கு மேலே இவங்க கிட்ட போராட முடியாது. ரோட்ல தர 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 தரன்னு இழுத்துட்டு போனாங்க இந்த புள்ளைய. வினேஷ் போகத்தை தர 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 தரன்னு ரோட்ல போலீஸ், நாட்டுக்காக இவ்வளவு தூரம் பதக்கங்களை வாங்கி கொடுத்த ஒரு பொண்ணை ரோட்ல நின்று போராடுது, கத்துது, கேட்குது, கதறுது. ஒரு பய இன்னைக்கு வந்து நிற்கிற ஆறுதல் சொல்ற ஒரு பய அன்னைக்கு ஆறுதல் சொல்லையே, ஒரு எருமை எங்களையெல்லாம் மேயுது, அந்த எருமையை எப்படியாவது அடிச்சு துரத்துங்கன்னு சொல்லி கத்தி குறைஞ்சபட்ச ஒரு ஆக்சிடென்ட்டுங்க 40 நாள் போராடினாங்க, 40 டேஸ். இதான் அந்த கமெண்ட்ரியில் அங்கே சொல்ற ஒலிம்பிக்ல சொல்றாங்க, இந்த புள்ள இங்க மட்டும் சண்டை போடல, இங்க மட்டும் போராடல, அது ஊர்லயும் ரோட்ல நின்று வீதியில நின்று நியாயத்துக்காக போராடுச்சு. இது அங்கே சொல்றாங்க. அன்னைக்கெல்லாம் வராத வாயி, அன்னைக்கெல்லாம் போடாத ட்வீட்டு இன்னைக்கு உட்காந்து போட்டிருக்காங்க. காரணம், இன்னைக்கு அந்த புள்ளைய தகுதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, விளையாட தகுதி இல்லைன்னு. இது அவங்க சொன்னது சார், வேற யாரும் இங்கே இருக்கிறவங்க சொல்லலை, சொல்ல வச்சிருக்காங்க அந்த அளவுக்கு. இன்னைக்கு அந்த புள்ள ஒட்டு மொத்தமாக என்டையராக எல்லாத்தையும் விட்டு போறேன்ருச்சு. எவ்வளோ பேர் இந்த போட்டிக்கு கலந்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பேர் இங்கேருந்து வெறும் 5 பேர் தான் செலக்டே ஆகியிருக்காங்க இங்கேருந்து போகிறதுக்கு, வெறும் 5 பேர். கடைசியில் அதையும் இல்லாமல் ஆக்கிட்டீங்கல்ல. இந்த போலி கண்ணீர், முதல கண்ணீர், இந்த வேலையெல்லாம் அதெல்லாம் முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். கங்கனா ரணாவத் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க.
மோடியை எவ்வளோதான் இவங்க அசிங்கமாக பேசியிருந்தாலும், மோடியை எவ்வளோதான் இவங்க கேவலமாக திட்டியிருந்தாலும், எங்கள் ஐயா அமுச்சு வச்சார் இல்லையா, அதாங்க ஜனநாயகம், அதாங்க மோடி. தப்புன்னு அந்த நேரத்தில் தோணுது ஒரே ஒரு விஷயந்தான், உன்னை ஏர்போர்ட்டில் செருப்பால் அடிச்சிருக்கணும், வெறும் கையால் அடிச்சிருக்கக்கூடாது. மண்டைக்குள்ள ஆஸ் அ ஜஸ்ட் நானும் மனுஷன் தானே, உன்னை அடித்ததில் தப்பே கிடையாது. இப்போ ஏன் பயந்தாங்க, எதுக்காக அந்த மெடலை வாங்க விடாமல் தடுத்தாங்க அப்படின்றதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், வெரி சிம்பிள். இப்போது மார்ச் மாதத்தில் ஒரு மணிப்பூர் வீரர் ஒருத்தர் ஒரு குத்துச்சண்டை போட்டியில் கலந்துக்கிட்டு அவரை பேட்டி எடுக்கிறப்ப நேரடியாக ஆன் லைவ்ல ஐயா மோடி ஐயா வாங்க மணிப்பூருக்கு வாங்க, அதுவும் இந்தியாவில் தான் இருக்குது, ஏன் வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி மானத்தை வாங்கிட்டாங்க. அவர் யாருன்னே தெரியாது. ஆனால் இந்த புள்ள எவ்வளோ தூரம் இறங்கி இந்தியாவில் போராடி இருக்குன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒருவேளை தங்கத்தை ஜெயிச்சிருந்தா, தங்கம்னு இல்லை வெள்ளியே ஜெயிச்சிருக்கட்டுமே, அந்த பிள்ளையை பேட்டி எடுக்கிறப்போ ஏதாச்சும் ஒரு வார்த்தை, ஒரே வார்த்தை, ஒட்டு மொத்தமாக ஐயாவோட என்டையர் இமேஜும் காலியாயிரும், சுக்கு நூற சிதறிடும். சொல்லி அதான் உண்மை. அந்த மாதிரி ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த பிள்ளைய ஃபோக்கஸ் நிறையா இருக்கும், அந்த பிள்ளை என்ன பேசுதுன்னு கேட்குறதுக்கு எல்லோரும் ரெடியாக இருப்பாங்க. அங்கே ஏதாவது பண்ணிருச்சுன்னா அதுக்கப்புறம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும். ஸோ என்டையராக அவரை காப்பாற்றிக்கிறதுக்காக நாட்டோட அடையாளமாக இருந்த ஒரு பொண்ணை அடையாளம் தெரியாமல் அழிச்சிட்ட, சதைச்சிட்டாங்க. இனிமேல் இப்படி ஒரு ஆள் வரவே வராது. That's it. ரொம்ப நன்றிங்க. இப்போ சொல்லுங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குமா இருக்காதா? பதில் நீங்களே சொல்லுங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.